உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது டிசம்பர் 2ஆம் தேதி 11:29 இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது தனுசு ராசி குருவுடைய வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசி சனி பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்ப மகர ராசியில் இருக்கிறார். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இப்ப இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம். Thulam Rasi. துலாம் ராசியை ஆளக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தான். அப்போ உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டுல, சுக்கிர பகவானுக்கு நட்பு கிரகமான சனி பகவானுடைய வீட்டுல அந்த சுக்கிரன் இருக்கிறார். இது மிகுந்த யோகத்தை கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் செய்யவிருக்கிறார். இப்ப துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது, எங்கே இருந்தால் கெட்டது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இல்ல 2ஆம் இடத்துல, 3ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, இந்த 5 இடங்களில் இருப்பது நல்லது. 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, இருந்தால் கெடு பலனைத்தான் செய்வார். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் கெடு பலனைத்தான் செய்வார். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா இருந்தா இருக்கலாம். 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா? இருக்கலாம். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கெடு பலனைத்தான் செய்வார். 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா? இருக்கலாம். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அப்ப சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள், சுக்கிரன் கெடுபலன் செய்யக்கூடிய இடங்கள் எது அப்படின்னா 6, 7, 10, இந்த 3 இடங்களும் சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிர பகவானால நம்மளுக்கு கெடுதல் தான் நடக்கும். மற்ற இடங்கள்ல பிரச்சனை இல்லை. அப்ப உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாங்க. இந்த சுக்கிர பகவான் இங்க எத்தனை நாள் இருப்பாங்க அப்படின்னா டிசம்பர் 2ல இருந்து டிசம்பர் 28 தேதி வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் மகரத்திலே இருப்பார். இந்த 26 நாட்களும் ஒரு பொன்னான ஒரு பொக்கிஷமான நாட்கள். இந்த நாட்கள்ல உங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பும் இருக்கிறது. அப்ப அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஃபர்ஸ்ட் என்ன செய்வார் அப்படின்னா, நம்மளுக்கு சுக போக வாழ்க்கையை கொடுப்பார். அந்த 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கலஸ்தரஸ்தானமான அந்த கலஸ்தரஸ்தானத்துக்கு முக்கியமாக வேண்டப்பட்ட கிரகம் சுக்கிர பகவான். அப்ப அந்த 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கலஸ்தரத்தை உண்டு பண்ணுவார். அப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு யாராருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, கல்யாணங்கள் தடைப்பட்டுச்சோ, அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல திருமணத்தை அந்த சுக்கிர பகவான் செஞ்சு வைப்பார். எனக்கு இந்த 3 வருஷமா கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு இந்த 5 வருஷமா கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு இந்த துலாம் ராசிக்காரர் நமக்கு போன் பண்ணி கேட்டதே, எனக்கு கல்யாணம் எப்ப சார் நடக்கும், நான் 7 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு பொண்ணு பார்த்து பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லியும் இன்னுமே எனக்கு கல்யாணம் ஆகலை, இன்னுமே நான் 3 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, இப்படிங்கிற ஃபோன் கால்ஸ் தான் எனக்கு ஜாஸ்தியா வந்துச்சு. அவர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய நல்லதே திருமண பாக்கியம்தான். அப்ப அந்த திருமண பாக்கியத்தால் உங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பீரியட்ல இந்த 26 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப பொண்ணு பார்க்குறீங்க, பொண்ணு பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், பொண்ணுக்கும் மாப்பிள்ளையை பிடிக்கும். அப்போ அந்த பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுன்னா அடுத்தது என்ன? நிச்சயத்தை பத்தி பேச வேண்டியதுதான், கல்யாணத்தை பத்தி பேச வேண்டியதுதான். இது மாதிரியான அந்த ஒரு பக்கம் போய் பார்த்து அங்கே பிடிச்சு போய் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துருவோம். அது மாதிரி சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஆகப்பட்டது வாழ்க்கையில பிரிஞ்சு மறுமணம் செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. டைவர்ஸ் ஆகியுமே சிலர் மறுமணம் செய்வதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது டைவர்ஸ் ஆகி இருந்தாலுமே அவங்க பெற்றவர்கள் அவங்கள மறுமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லியுமே அவங்க மறுமணம் செய்வதற்கு மனசு இல்லாமல் குழம்பி போய் இருக்கிறாங்க. இப்ப அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல மறுமணம் செய்வதற்குண்டான வாய்ப்பும் இப்போ உருவாகும். அப்போ அவங்களும் இப்ப பொண்ணு பார்த்தாங்கன்னா இல்ல மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னா எனக்கு ரெடி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒத்து வருவாங்க. அவங்களுக்கும் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
இது போக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அந்த Thulam Rasi யில பிறந்தவங்களுக்கு 100க்கு வந்து பார்க்க போனோம் ஒரு சிலருடைய வாழ்க்கையில குழந்தை இல்லை. எவ்வளவோ சொத்து சம்பாதிக்கிறாங்க, கார் இருக்குது, பங்களா இருக்குது, நல்ல பிசினஸ் இருக்குது, எத்தனையோ வசதி வாய்ப்பு இருந்துட்டாலுமே அந்த வீட்டுல கொஞ்சி விளையாடுவதற்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்ப அந்த குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு தவமா தவம் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன் நான் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றேன் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறாரு. அந்த மகர ராசிக்கு சுக்கிர பகவான் உள்ள போறதுனால, அந்த பார்வை சுக்கிர பகவான் மேல படுறதுனால கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் அந்த குருவுடைய அனுகிரகமும் ரெண்டு சுபகிரகங்களின் அனுகிரகமும் சேர்ந்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஒரு நல்ல புத்திர பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பார். இந்த பீரியட்ல நீங்க மருத்துவ ரீதியா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க இயற்கையாக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பீரியட்ல நான் கருவாயிட்டேன் அப்படின்னு இந்த 26 நாட்கள்ல கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்குது. அப்ப இது போக வந்து இதனால இந்த குழந்தைகளை பெற்றவர்களும் அவங்களுடைய தாத்தா பாட்டியும் மனசு சந்தோஷப்படும். அவங்க வேண்டாத தெய்வத்தை எல்லாம் வேண்டிட்டு இருப்பாங்க, என் பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், என் பையனுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி. அது உண்டாகக்கூடிய டைம் இப்ப வந்தாச்சு. கண்டிப்பா இது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சுகஸ்தானம். உங்களுக்கு வந்து கார் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனம் புதுசா வாங்கக்கூடிய வாய்ப்பு, உங்க வண்டியை மாத்திட்டு புது வண்டியை வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்ப நல்லா இருக்குது. அது போக அந்த பூமி சம்பந்தப்பட்டது, நீங்க உங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு நான் குடி போகணும், அந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நடக்காம தடைபட்டு தான் போயிட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து அந்த சொந்த வீடு வாங்குவதற்குண்டான பாக்கியம் வந்தாச்சு. அதுக்கோசரம் இப்ப போய் நீங்க வீடு பார்த்தாலும் வீடு செட் ஆகும். இதற்கு முன்னாடி வீடு பார்த்து பார்த்து செட் ஆகாம குழப்பம் அடைஞ்சு இருக்கிறீங்க. இப்ப வீடு போய் பார்த்தாலும் வீடு செட் ஆகும். வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்கணும்னு நினைச்சாலும் நிலம் வாங்கலாம். அது போக உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க ஏதாவது சொத்தா நீங்க ஏதாவது பூமி வாங்கி போட நினைச்சீங்கனாலும் தாராளமா வாங்கி போடலாம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள்னால வரக்கூடிய தொந்தரவுகள் கண்டிப்பாக குறையும். அப்ப எதிரிகளே இல்லாத வாழ்க்கை, தடை இல்லாத வாழ்க்கை, தடை இல்லாமல் நீங்க எது வேணா செய்யலாம், உங்களுக்கு டெவலப்மெண்ட் தான் காட்டும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடனை கட்டி ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்து ஒரு குழப்பமே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இதை விட என்ன சுகம் வேணும்? அது மாதிரியான எல்லா விதமான சுகமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்களும் எவ்வளவோ சம்பாரிச்சு இன்னைக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. இப்படி நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம கணவன் மனைவி பிரிஞ்சு குழந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல அவங்க வேண்டுனது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணுவார் அந்த சுக்கிர பகவான். அப்ப நீங்க பிரார்த்தனை பண்ண வேண்டிய கடவுள் யார் அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. அது போக அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய மூத்தவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களுக்கு என்ன பலன் சொல்லணும் அப்படின்னா, அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகிட்டையும் பெற்றுட்டாங்க, பேத்தி பேரனையும் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு ரிட்டையர்ட் ஆகி அந்த பணத்தை வச்சுட்டு நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, நம்ம யாரு கூடயாவது பார்ட்னர் சேரலாமா, இல்லை இந்த பணத்தை யார்கிட்டயாவது கொடுத்து அதன் மூலியமா நான் கொஞ்சம் பணம் வாங்கி சாப்பிடலாமா அப்படின்னா இந்த பீரியட்ல உங்களுக்கு அந்த வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எதை செய்யலாம் அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க, சக்சஸ் ஆகும். அது போக உங்களுடைய பேத்தி பேரன், உங்களுடைய மகன் மகளால ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக இந்த பீரியட்ல வரும், எதிர்பார்த்துருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறாரு, அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.